காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 16. முருகனுக்கு உதவிய முன்னவன். தாயார் தகப்பனாரே இப்படி தங்கள் வெற்றிக்கான கிரெடிட்டை பிள்ளையாருக்கு கொடுத்திருக்கிறார்கள். அப்படி இருக்க தம்பிக்கு மட்டும் இவர் சகாயம் இல்லாமல் நடக்குமா? ஆனால் இது சத்ரு ஜெயம் அல்ல. சுப்பிரமணிய சுவாமி தன்னுடைய சிருங்கார ஜெயத்துக்காகவே அண்ணாவின் சகாயத்தை நாட வேண்டியிருந்தது. குழந்தையாய் இருந்தபோது அவர் சன்னியாசியானதற்கு தண்டாயுதபாணி என்று ஆண்டி பண்டாரமாக போனதற்கும் இதே அண்ணாதான் காரணம். பழத்துக்காக உலகத்தை பிரதட்சிணம் பண்ண வேண்டும் என்று அண்ணா தம்பி ஓட்டப்பந்தயம் போனது தெரிந்த கதைதானே. அப்போது ஆண்டியாக போன சுப்பிரமணியரை அப்புறம் ஈஸ்வரனும் அம்பாளும் நல்ல வார்த்தை சொல்லி அழைத்து கொண்டு வந்து சேர்ந்தார்கள். எதற்காக அவருடைய அவதாரம் ஏற்பட்டதோ அந்த சூரசம்ஹாரமும் அப்புறம் பண்ணினார்கள். அதற்கப்புறம் இவருக்காகவே உருகி கொண்டிருந்த வள்ளியிடம் மாறுவேஷத்தில் வேடனாக விருத்தனாக போய் விளையாட்டு பண்ணினார். அவள் இவர் யார் என்று புரிந்து கொள்ளாமல் உதாசீனம் செய்தாள். அப்போது அவர் சுப்பிரமணியராக காட்சி கொடுத்திருந்தாலே போதும், அவள் உடனே அவரிடம் பிரேமை கொண்டிருப்பாள். ஆனால் அவர் அப்படி பண்ணாமல் தமையனின் பெருமையை உலகத்துக்கு தெரிவிக்க பண்ண இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்று நினைத்தார். எடுத்த காரியத்துக்கு இடைஞ்சல் ஏற்பட்டால் பிள்ளையாரை பூஜித்தே அதை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று ஜனங்கள் உணரும்படி பண்ண வேண்டும் என்று நினைத்தார். அதனால் உடனே மகா கணபதியை தியானம் செய்தார். தம்பி கூப்பிட்ட உடனே தமையனார் பெரிய மதயானை ரூபத்தில் ஓடி வந்து வள்ளியை துரத்து துரத்து என்று துரத்தினார். திக்கு திசை புரியாமல் முருகா முருகா என்று ஓடின வள்ளி விருத்த ரூபத்தில் எதிர்பட்ட அந்த முருகனையே முருகன் என்று தெரிந்து கொள்ளாவிட்டாலும் பயத்தினால் ஒரு குழந்தை அதன் தாத்தாவை கட்டிக்கொள்கிற மாதிரி அப்படியே இறுக பிடித்து கொண்டு விட்டாள். இதற்கு மேலும் விளையாடப்படாது, விநாயக பிரபாவத்தை வெளிப்படுத்தியாச்சு என்று சுப்பிரமணியரும் அப்போது தம்முடைய சுயரூபத்தை எடுத்துக்கொண்டு வள்ளியை சந்தோஷத்தில் ஆழ்த்தினார். அப்புறம் வள்ளி கல்யாணம் நடந்தது. கட்டை பிரம்மச்சாரியான கணேசமூர்த்தியே தம்பியின் காதல் கல்யாணத்துக்கு உதவி பண்ணியிருக்கிறார். அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடியிருக்கிற விக்னேஸ்வர ஸ்துதியில் ஈஸ்வரனின் திரிபுர சம்ஹாரம், சுப்பிரமணியரின் வள்ளி திருமணம் இரண்டிலும் மகா கணபதிக்கு உள்ள பங்கை சொல்லியிருக்கிறார். முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புண மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே.